என்ற வடக்கு மாகாணத்தினுடைய விவசாய அமைச்சினுடைய செயலாளர் மதிப்பார்ந்த மரியதாசன் ஜெகு அவர்களே, இன்றைய நிகழ்வினுடைய பிரதம அதிதி வடக்கு மாகாண கல்வி அமைச்சினுடைய செயலாளர் மதிப்பார்ந்த பட்ரிக் நிரஞ்சன் அவர்களே, வடக்கு மாகாணத்தினுடைய உயர் அதிகாரிகளே, திணைக்கள பணிப்பாளர்களே, உத்தியோகத்தர்களே, ஆசிரியர்களே, மாணவர்களே மற்றும் இந்த சபையில் கூடியிருக்கின்ற ஏனைய பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் காலை நேர வணக்கங்கள். முதலில் என்னை இந்த நிகழ்வுக்காக அதிதி பேச்சாளராக அழைத்தமைக்காக என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் மிக நீண்ட காலமாகவே சூழலோடு இணைந்த வாழ்க்கை முறையை வாழ்ந்தவர்கள். சூழலும் எங்களை கொண்டாடியது, நாங்களும் சூழலை அந்த அளவுக்கு கொண்டாடினோம். மேற்கத்தியவர்கள் இந்த சூழலில் கொண்டிருக்கின்ற அக்கறைக்கு பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே எங்களுக்கு சூழலின் முக்கியத்துவம் தெரிந்திருந்தது. நாங்கள் இந்த சூழலை மிக உயர்ந்த இடத்தில் வைத்து போற்றி இருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையில் எங்களுடைய வாழ்க்கை முறையின் ஒவ்வொரு படிமுறைகளையும் அல்லது ஒவ்வொரு படிநிலைகளையும் இந்த சூழலோடு இணைந்ததாகவே நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். ஆனாலும் எங்களை மேற்கத்தியவர்கள் ஆண்டதன் வெளிப்பாடு அல்லது அவர்களுடைய செல்வாக்குக்கு நாங்கள் உட்பட்டதன் விளைவு அவர்களைப் போன்றே நாங்களும் இந்த சூழலை மிக குறைவாக நேசிக்கவும் அதன் ஒரு பொருட்டாக மதிக்கவும் தவறியிருந்தோம். அதன் விளைவு உலகளாவிய ரீதியில் ஏற்படுகின்ற பல்வேறு வகையான சூழல் பிரச்சனைகளை தாண்டியும் எங்களுடைய பிராந்தியம் அல்லது எங்களுடைய பிரதேசம் மிக கூடுதலான அளவு பாதிப்புகளை எதிர்கொண்டு வருகின்றது. உலகளாவிய ரீதியில் காலநிலை மாற்றத்திற்கு அதிக அளவிலான பாதிப்பை எதிர்கொள்ளக்கூடிய நாடுகளின் பட்டியலில் இலங்கை எல்லா ஆண்டுகளிலுமே முதல் பத்து இடங்களுக்குள்ளேயே இருந்திருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உலகில் இரண்டாவது இடத்தில் நாங்கள் இருந்தோம். கடந்த ஆண்டு உலகின் ஒன்பதாவது இடத்தில் இருந்தோம். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஏழாவது இடத்தில் இருந்தோம். எவ்வாறாயினும் எங்களுடைய நிலை முதல் பத்து இடங்களுக்குள்ளேயே இருக்கின்றது. எங்களுடைய புவியியல் அமைப்பு அல்லது எங்களுடைய அமைவிடத்தன்மை நாங்கள் ஏனைய நாடுகளை விடவும் முன்னுக்கு சூழலால் அல்லது இந்த காலநிலை மாற்றத்தால் பாதிக்கப்படுகின்ற நிலைமைக்கு எங்களை எட்டியிருக்கின்றது.
அதிலும் ஆச்சரியம் என்னவென்றால், இலங்கையில் மாகாண அடிப்படையில் அதிகூடிய அளவு காலநிலை மாற்றத்தால் பாதிக்கப்படக்கூடிய நாடுகளில் அல்லது மாகாணங்களில் குறிப்பாக வெப்பநிலை மாற்றம் அல்லது மழைவீழ்ச்சி மாற்றம் அல்லது அதிகரித்து வருகின்ற இயற்கை அனர்த்த நிகழ்வுகளினுடைய தீவிரத்தன்மை போன்ற அடிப்படையில் நாங்கள் தான் முதலாம் இடத்தில் இருக்கின்றோம். கொழும்பு எங்களை விடவும் ஆறு இடங்களுக்கு பின்னுக்கு இருக்கின்ற மேல் மாகாணத்துக்குள் இருக்கின்றது. அந்த அளவுக்கு எங்களுடைய பிரதேசத்தில் காலநிலை மாற்றம் எதிர்காலத்தில், அதாவது அடுத்து வருகின்ற இரண்டாயிரத்து நூறாம் ஆண்டு வரையும் மிக மோசமான பாதிப்பை எதிர்கொள்ளும். ஆனால் எங்களை பொறுத்தவரையில் உண்மையில் நாங்கள் காலநிலையோடு தொடர்புடைய விடயங்களை மிக நீண்ட காலமாகவே மிக துல்லியமாக கடைபிடித்து வந்திருக்கின்றோம். இலங்கையில் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் ஆங்கிலேயர்கள் இந்த மழை மானியை நிறுவினார்கள். ஆனால் உங்களுக்கு தெரியும், சங்கிலியன் ஆண்ட அந்த அரச வம்சத்தைச் சேர்ந்த பரராஜசிங்கனுடைய சோதிடத்தில் நாங்கள் மழையை அளவீடு செய்கின்ற முறைமைகளை பேணியிருக்கின்றோம். எங்களுடைய மழை அளவீடு ஆரம்ப காலங்களில் தானியங்களை அளக்க பயன்படுத்தப்படுகின்ற அந்த மரக்கால் என்ற அடிப்படையிலேயே இருந்திருக்கின்றது. இன்றும் பஞ்சாங்கம் கூறுகின்ற மழையினுடைய அளவு இந்த மரக்காலில் தான் இருக்கின்றது. இந்த மரக்கால் என்பது கொத்து என்ற பாத்திரத்தை விட கொஞ்சம் பெரியது. பெரும்பாலும் நீங்கள் கொத்தை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். ஒரு நற்காரியங்களுக்காக அதை நிறைநாடி என்ற அடிப்படையில் பயன்படுத்துவார்கள். மரத்தால் செய்யப்பட்ட பாத்திரம், அதிலிருந்து ஒரு கொஞ்சம் பெரியதுதான் மரக்கால். இந்த மரக்கால் என்றது எங்களுக்கு ஆரம்ப காலத்தில் மரத்தால் செய்யப்பட்ட ஒன்று. அது கிட்டத்தட்ட ஆரம்ப காலத்தில் நெல்லை அளப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட ஒரு அலகு. அந்த அலகில் தான் நாங்கள் மழையையும் அளவீடு செய்திருக்கின்றோம். ஒரு ஒரு மரக்கால் மழை என்பது முந்நூறு மில்லிமீட்டர் மழைக்கு சமனானது. நாங்கள் அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வீட்டில் இருக்கின்ற பல்வேறு வகையான உபகரணங்களை கொண்டும் இந்த மழையை அளவீடு செய்திருக்கிறோம். எங்களுக்கு தெரியும், எங்களுடைய ஆரம்ப காலத்தில் இப்போ நாங்கள் ஒரு நவீன அடிப்படையில் இந்த பேண்ட்ரி கிச்சன் என்ற அடிப்படையில் எங்களுடைய சமையலறையை வீட்டுக்கு மிக அண்மையில் கொண்டு வந்திருக்கிறோம். ஆரம்ப காலத்தில் நாங்கள் சமையலறையை எங்களுடைய பிரதான வீட்டிலிருந்து சற்று தொலைவில் தான் வைத்திருந்தோம். அதிலும் இந்த அம்மி, குளவி போன்ற பாத்திரங்களை நாங்கள் அந்த சமையலறையிலிருந்தும் வெளியாக வைத்திருந்தோம். ஆரம்ப காலத்தில் இந்த மரக்கால் இல்லாத வீடுகளில் இந்த உங்களுக்கு தெரியும், பெரும்பாலான இடங்களில் திருகை என்ற ஒரு பாத்திரம் இருந்தது. ஆட்டுக்கல் என்ற ஒரு பாத்திரம் ஒன்று இருந்தது. ஆட்டுக்கல் என்பது ஒரு கருங்கல்லால் செய்யப்பட்ட நடுவில் குழி போன்ற ஒன்று. ஆரம்ப காலத்தில் எங்களுடைய முன்னோர்கள் அல்லது விவசாயிகள் மழை பெய்கின்ற பொழுது ஒரு ஆட்டுக்கல்லினுடைய குழி நிரம்பினால் உடனடியாகவே உழவுக்கு போவார்கள். அதை ஒரு உலக்கு மழை என்று சொல்லி சொல்வார்கள். கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு மில்லி மீட்டருக்கு சமன். அப்போ கிட்டத்தட்ட எங்களுக்கு இந்த உலகம் நாகரிகத்தை அல்லது இந்த விஞ்ஞான ரீதியிலான இயற்கை சார்ந்த விடயங்களை கற்றுத் தருவதற்கு மிக நீண்ட காலத்துக்கு முன்னரே நாங்கள் அது போன்ற செயற்பாடுகளை மேற்கொண்டிருக்கின்றோம்.
நாங்கள் இப்பொழுது இந்த ஒருங்கிணைந்த பீடை கட்டுப்பாட்டு முகாமைத்துவம் பற்றி நிறைய கதைக்கிறோம். ஆனால் மிக நீண்ட காலமாகவே இந்த செயற்பாட்டை நாங்கள் செய்து வந்திருக்கின்றோம். இந்த நிலை இப்போ அந்த நிலைமை இல்லை. ஆரம்ப காலத்தில் இந்த கார்த்திகை விளக்கீடு என்பது உலகம் முழுவதும் அல்லது ஊர் முழுவதும் சேர்ந்து செய்கின்ற ஒரு ஒருங்கிணைந்த பீடை கட்டுப்பாட்டு முகாமைத்துவம். இந்த கோவில்களுக்கு முன்னால் சொக்கப்பனை எரிக்கிறது அல்லது பனம்பாளையை கொண்டு போய் எல்லா வயல்கள், வீடுகள் வீடுகள் என்று எல்லா திசைகளிலும் வைத்தது. நீங்கள் அடுத்த நாள் பார்த்தீங்கன்றால் நிறைய பூச்சிகள் விழுந்து செத்து போயிருக்கு. அதை நான் மட்டும் செய்தால் அந்த எந்த வீட்டு பூச்சி மட்டும்தான் சாகும், ஆனால் பிற பக்கத்து வீட்டில் இருக்கிற பூச்சி அடுத்த நாள் வந்துடும். அப்போ இதை ஒரு பெரிய அளவில் செயற்படுத்த வேண்டும் என்றதுக்காக ஒரு பெரிய பண்டிகையாகவே நாங்கள் அதை செய்திருக்கின்றோம். நாங்கள் இப்போ அப்படி செய்கிறது கிடையாது. இப்போ நாங்கள் ஃபேஸ்புக்கில் ஃபோட்டோ போடுறதுக்காக எங்கள் வீட்டு கார்த்திகை தீபம் என்று ஏதாவது ரெண்டு சிட்டியை வைப்போம் அல்லது ஏதாவது ஒரு இதை பாவிப்போம், அவ்வளவுதான். அப்போ இந்த உலகம் கதைக்கின்ற நிறைய விஷயங்களை நாங்கள் முன்னமே கடைப்பிடித்திருக்கின்றோம். நாங்கள் சூழலோடு சேர்ந்து வாழ்ந்த ஆக்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய பண்டிகைகள் எல்லாமே நாங்கள் நாலாக தான் பிரித்து வச்சிருக்கிறோம். எங்களுக்கு அப்போ கடகக்கோட்டிலிருந்து மகரக்கோட்டுக்கு அல்லது கடகக்கோட்டிலிருந்து மத்திய கோட்டுக்கு சூரியன் வாரது தெரியாது. ஆனால் தைப்பொங்கல் என்பது கடகக்கோட்டிலிருந்து மத்திய கோட்டுக்கு சூரியன் வருகின்ற ஒரு செயற்பாடு. திருப்பி மத்திய கோட்டிலே இருந்து மகரக்கோட்டுக்கு சூரியன் போகிற செயற்பாடை நாங்கள் எப்பொழுதுமே வருஷப்பிறப்பு வைத்திருக்கிறோம். மீளவும் சுழற்சியில் ஆடிப்பிறப்பிலிருந்து மீள கடகக்கோட்டிலிருந்து மத்திய கோட்டுக்கு வரும், பிறகு கட மத்திய கோட்டிலிருந்து கடக கோட்டுக்கு போகும். இந்த நான்கையும் மிக தெளிவாக நாங்கள் வரையறுத்து வச்சிருக்கின்றோம். தைப்பொங்கலை கொண்டாடி இருக்கின்றோம், கடக கோட்டிலிருந்து மத்திய கோட்டுக்கு சூரியன் வாரதை. வருஷப்பிறப்பை கொண்டாடி இருக்கின்றோம், மத்திய கோட்டிலிருந்து மகர கோட்டுக்கு சூரியன் போவதை. பிறகு நாங்கள் ஆடிப்பிறப்பை வச்சிருக்கிறோம், திருப்பி மீளவும் மகர கோட்டிலிருந்து சூரியன் மத்திய கோட்டுக்கு வாரதை. தீபாவளியை வச்சிருக்கிறோம், திருப்பி சூரியன் வாரது. இந்த நான்கு பண்டிகையை நாங்கள் கொண்டாடுகிற முறை மிக வித்தியாசமானது. எங்களுடைய வாழ்க்கை முறை, எங்களுடைய எல்லா வகையான செயற்பாடுகளையும் நாங்கள் இதற்கு ஏற்ற வகையில் தான் நாங்கள் செயற்படுத்தி வைத்திருக்கின்றோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு மிக வளமான இந்த வாழ்க்கை முறையை மேற்கொண்டார்கள். எங்களுக்கு அப்பொழுது இருக்கின்ற எல்லா சூழ்நிலைகளுமே எங்களுக்கு இயற்கையோடு சேர்ந்த விடயங்களை தான் கொண்டு வந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுக்கு எதிர்வு கூறப்பட்டிருக்கின்ற காலநிலை மாற்ற அடிப்படையில் வடக்கு மாகாணம் ரெண்டாயிரத்தி நூறாம் ஆண்டு அளவில் அதை நான்கு பிரதான காலகட்டங்களாக பிரித்திருக்கிறார்கள். அதை பகிர பகிரப்பட்ட சமூக பொருளாதார பாங்கு என்ற அடிப்படையில், சேர் சோசியோ எக்கனாமிக் பாத்வேஸ் என்ற அடிப்படையில் அதில் ரெண்டு தசம் அஞ்சு என்பது மிக குறைவானது, நாலு தசம் அஞ்சு என்பது நடுத்தரமானது, ஆறு என்பது ஓரளவு கூடியது, எட்டு தசம் அஞ்சு என்பது ஆகக்கூடியது. ஆனால் இந்த நாலு நிலைமைகளிலும், அதாவது ரெண்டு தசம் அஞ்சுன்றது நாங்கள் மிக குறைவாகவே இந்த சூழலுக்கு பச்சை வீட்டு வாயுக்களை வெளியேற்றுவோம் என்ற அடிப்படையில் இந்த நாலு சூழ்நிலைகளிலுமே எங்களுக்கு இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டு மூன்று தசம் அஞ்சு பாகை செல்சியஸ் வெப்பநிலை கூடவாக இருக்கும்.
உங்களுக்கு தெரியும், இப்போவே எங்களால் தாங்க முடியலை. இன்றைய தலைமையுரை நிகழ்த்திய மதிப்பார்ந்த விவசாய அமைச்சருடைய செயலாளர் குறிப்பிட்டிருந்தார், எங்களுக்கு நிறைய விழிப்புணர்வு வந்திருக்கு என்பது. நான் அதை ஏற்றுக்கொள்கிறேன். கடந்த சில மாதங்களாக எங்களுடைய பிராந்தியங்களில் அதிகளவான வெயில் நிலவியது. ஃபேஸ்புக்கில் இருந்த எல்லா மீம்ஸுமே எல்லா பிரதான வீதிகளுக்கும் ஃபேன் பூட்டி போட்டதும் ஏசி போட்டு போட்டதும் தான். ஆனால் நாங்கள் ஒரு காலத்தில் அதை நிஜமாக செய்ய வேண்டியிருக்கும். இந்த வளி மாசடைதல் அல்லது இந்த வளி தர கட்டுப்பாட்டில் தென்னாசியாவிலேயே யாழ்ப்பாணம் மூன்றாவது இடத்துக்கு மோசமான வளி மாசடைதலை கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், டெல்லியில் மிக மோசமான நிலைமை இருக்குது. அங்கெல்லாம் இப்போ பிரதான வீதிகளில் ஒட்சிசன் பூத் செய்திருக்கிறார்கள். என்றால் நகரப்பகுதிகளுக்கு போகிற ஆட்களுக்கு ஒட்சிசன் குறைவு, அந்த வளிமண்டலத்தில் இருக்கிற ஒட்சிசன் குறைவு என்றதால் அவைகளால் போதுமான ஒட்சிசனை உள்ளுக்கு இழுக்க முடியலை என்றதுக்காக அவைகள் திருப்பி ஒரு கால் முகத்தை மாஸ்கை போட்டு ஒட்சிசன் எடுத்து போட்டு தான் அங்கே போகிறோம். நாங்களும் கனகாலமில்லை, ஒரு ரெண்டாயிரத்தி நாற்பதாம் ஆண்டளவில் கஸ்தூரியார் ரோட்டின் அந்த நகைக்கடைக்கு போகிற எண்டிலையும் ஆரம்பத்திலையும் ஸ்டான்லி ரோட்டிலையும் அல்லது ஆரியகுளத்திலையும் இந்த மாதிரியான ஒட்சிசன் பூத்துகளை நிறுவ வேண்டிய தேவை இருக்குது. என்னை கேட்டால் எங்களுடைய பிரதேசத்தில் நடத்துகின்ற பல்வேறு வகைப்பட்ட செயற்பாடுகளுக்கு நாங்கள் சில கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பிரதேசங்களில் கட்டுப்பாடின்றி குழாய் கிணறு அடிக்கிறது மேற்கொள்ளப்படுகின்றது. கிட்டத்தட்ட நூற்றி அறுபது அடி அடி ஆழம் வரைக்கும் கூட அடித்திருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்தில். ஆக உண்மையில நாற்பது அடி அடித்தாலே போதுமானது. ஆனால் தன்னுடைய குழாய் கிணறு எப்பொழுதுமே நீர் நிரம்பியதாக இருக்க வேண்டும் என்பதற்காக சிலர் தங்களுடைய வீட்டில் நூற்றி எண்பது அடிக்கு கூட அடித்திருக்கிறார்கள். சில முக்கியத்துவம் வாய்ந்த விருந்தினர் விடுதிகள், உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் ஒரு நான்குக்கு மேற்பட்ட நட்சத்திர விடுதிகள் இருக்கின்றன. அந்த நட்சத்திர விடுதிகள் எல்லாமே அந்த நட்சத்திர அந்தஸ்து பெறுவதற்காக நீரை சுத்திகரிப்போம் என்ற வாக்குறுதியை அல்லது அதுக்குரிய ஏற்பாடுகளை வழங்கித்தான் அந்த நட்சத்திர அந்தஸ்தை பெற்றிருக்கிறார்கள். ஆனால் நடைமுறையில் அப்படி கிடையாது. எல்லோருமே இந்த யாழ்ப்பாணத்தினுடைய நிலத்தில் கிட்டத்தட்ட நூறு நூற்றி இருபது அடிக்கு துளை போட்டு ஒவ்வொரு வீடுகளிலும் அல்லது ஒவ்வொரு நட்சத்திர விடுதிகளிலும் நான்கு அல்லது ஐந்து குழாய் கிணறுகளை மேற்கொண்டு அந்த பிரதேசத்தினுடைய தரைக்கீழ் நீரை உறிஞ்சுகிறார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த யாழ்ப்பாணம் அல்லது வடக்கு மாகாணத்துடைய தரைக்கீழ் நீர் என்பது எங்களுடைய உடம்பில் ஓடுகின்ற இரத்தத்தை போல. இரத்தத்தை உற்பத்தி செய்வது என்பு மச்சைகளாக இருந்தாலும், இரத்தத்தை உடல் முழுவதும் விநியோகிப்பது இதயமாக இருந்தாலும், நாங்கள் எங்கே வெட்டினாலும் ரத்தம் வரும். அதே நிலைமை தான் யாழ்ப்பாணத்தினுடைய தரைக்கீழ் நீர். உண்மையில் சேமிப்பவர்கள் யாராக இருந்தாலும் எடுக்கிறது எல்லாரும் தான் எடுப்பினோம். ஆனால் ஒரு சிறிய அளவில் கூட நாங்கள் இந்த நீர் சார்ந்த செயற்பாடுகள் அந்த நட்சத்திர விடுதிகள் மேற்கொள்வது கிடையாது. பெயரளவுக்கு சுத்திகரிப்பு செயற்பாடு என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய சூழல் தாக்க மதிப்பீட்டு அறிக்கையில் நீரை மீள் சுழற்சி செய்வோம் என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஆனால் நான் அறிந்த வகையில் யாழ்ப்பாணத்தினுடைய எந்த நட்சத்திர விடுதியிலும் அது போன்ற செயற்பாடு கிடையாது. உதாரணமாக ஒரு நட்சத்திர விடுதியில் நூறு அறைகள் இருக்கும் என்றால் அதில் ஒரு கோடை காலத்தில், அதாவது கடந்த மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் தங்கி நிற்கின்ற ஒருவர் ஏதாவது அலுவலுக்காக தங்கி நிற்பார் என்றால் அவர் ஒரு நாளைக்கு மூன்று தடவையாவது குளிப்பார். ஒரு சாதாரண முறைமையில் நாங்கள் சவரில் குளிப்போம் என்றால் கிட்டத்தட்ட அறுபது லிட்டர் தண்ணி பாவிப்போம். ஒரு நாளைக்கு ஒரு நபர் இருக்கிற ரூமில் கிட்டத்தட்ட அவருடைய சொந்த தேவைகளுக்காக அஞ்சூறு லிட்டர் தண்ணி தேவைப்படும். அப்போ நூறு விடுதி நூறு அறைகள் இருக்கிற ஒரு விடுதிக்கு கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு அதனுடைய அறையில் தங்கியிருப்பவருடைய தேவைக்காக மட்டுமே ஐயாயிரம் லிட்டர் தண்ணி தேவை. இதை விட அந்த சூழலை அல்லது அந்த இயற்கையான சூழலை பேணுவதற்காக அவர்கள் அதை விடவும் கூடுதலாக நீரை செலவழிக்க வேண்டியிருக்கும். ஆனால் நீரை பற்றி அக்கறை எதுவும் கிடையாது. உங்களுக்கு தெரியும், நாங்கள் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையினுடைய முதலாவது இந்த நில அளவை செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. அப்பொழுது யாழ்ப்பாணத்துக்கும் செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டது. அப்போ யாழ்ப்பாணத்திலே ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி மூன்று குளங்கள் இருப்பதாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஆனால் அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிலே அந்த குளங்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று குளங்களாக மாறியிருந்தது. இப்போ அந்த குளங்கள் தொண்ணூற்றி நாற்பது குளங்களாக இருக்குது. அதிலே ஆச்சரியம் என்னவென்றால், நீங்கள் யாராவது மனவருந்த கூடும், கொக்குவில் இந்து கல்லூரிக்கு கீழே நாலு பெரிய குளங்கள் இருந்திருக்கின்றது. அது மிகவும் வியப்பான விடயம் என்னவென்றால், அந்த நாலு குளங்களுமே நான்கு திசைகளிலிருந்து நீரோட்டத்தை பெற்றுக்கொண்ட குளங்கள். கிட்டத்தட்ட பத்து குளங்கள் இருந்திருக்கின்றது. அந்த குளங்கள் இப்போ மூன்று தான் இருக்குது அந்த பிரதேசத்தில். கொக்குவில் நந்தாவில் ஏரியா, அந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட பத்து குளங்கள் இருந்திருக்குது. இப்போ மூன்று குளங்கள் தான் இருக்குது. நாங்கள் இப்போ சொல்கிற நந்தாவில் குளம் நந்தாவில் குளம் கிடையாது. நந்தாவில் குளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டே காணாமல் போயிருக்குது. இப்போ நாங்கள் நந்தாவில் குளம் என்று சொல்கிற குளம் வந்து உண்மையாக ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு இருந்த வெட்டு குளத்தை தான் நந்தாவில் குளம் என்ற பேரில் நாங்கள் மாற்றி வச்சிருக்கிறோம். எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரியான செயற்பாடுகளை நிறையவே செய்து வச்சிருக்கிறோம். எங்களுடைய பிரதேசத்திலே இந்த தரைக்கீழ் நீரை மேம்படுத்துவதற்கான செயற்பாடுகள் எதுவும் கிடையாது. என்ன கேட்டீங்கன்னா, தமிழ் மக்களுடைய முதலாவது கல்வி அமைச்சரும் முதலாவது சுகாதார அமைச்சரும் ஆறுமுகநாவலர். ஆறுமுகநாவலர் பாலபோதினியில் சொல்லப்பட்டதற்கு பின்புதான் நாங்கள் படிக்க வேணும் என்ற விடயத்துக்கு வந்து வந்தோம். அதுக்கு பிறகுதான் நாங்கள் முகம் கழுவ வேணும், பல் விளக்க வேண்டும், திருநூறு பூச வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும் என்ற நிலைமைகளுக்கு வந்திருக்கின்றோம். ஆனால் ஆறுமுகநாவலர் வாழ்ந்த காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் மட்டும், அதாவது யாழ்ப்பாணத்து மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்று குளங்கள் இருந்திருக்கின்றது. அப்பொழுது யாழ்ப்பாணத்தினுடைய மொத்த மக்கள் தொகை அறுபத்தி ஏழாயிரம் பேர். ஆனால் இப்போ யாழ்ப்பாணத்தினுடைய மொத்த மக்கள் தொகை நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர். அந்த ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்றையும் அவர்கள் யாழ்ப்பாணத்தினுடைய தரைக்கீழ் நீரை மேம்படுத்துவதற்கு தான் செய்திருக்கிறார்கள்.
நிறைய குளங்களை வெட்டியிருக்கிறார்கள். உண்மையில் யாழ்ப்பாணத்தினுடைய விவசாய தேவைகள் அதுக்கு பயன்படுத்தப்பட்டாலும் பயன்படுத்தப்படாவிட்டாலும் கூட யாழ்ப்பாணத்தினுடைய தரைக்கீழ் நீரை மேம்படுத்துவதற்காக அந்த குளங்கள் பயன்படுத்தப்பட்டது. ஆனால் நாங்கள் இப்போ அந்த குளங்களை நாங்கள் ஒரு தர குளங்களுமே நாங்கள் புதுசாக உருவாக்குவது கிடையாது. இருந்த குளங்களையும் நாங்கள் மூடியிருக்கின்றோம். அப்போ சில செயற்பாடுகள், குழாய் கிணறு அடிக்கிறது என்பது உண்மையில் அந்தந்த வீட்டு தேவையினுடைய அளவை கண்காணிப்பதற்கு ஒரு அமைப்பு உருவாக வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு ரெண்டு பிரச்சனை மிக முக்கியமான பிரச்சனை. ஒன்று, குப்பைகளை கண்டபடி எரிப்பது. எங்களுடைய பிரதேசத்தினுடைய வளி மாசடைதலுக்கு மிக முக்கியமான காரணம் வந்து இந்த குப்பைகளை நாங்கள் எரிக்கிறது. எங்களுடைய வீட்டு குப்பையை நாங்கள் எரிக்கலாம் என்ற நிலைமை கிடையாது. ஏனென்றால் எங்களுடைய வீட்டு குப்பையை எரிக்கிறதுனுடைய அவ்வளவு வாயுக்கள் அல்லது தூசு துணிக்கைகளும் அயலுக்கு சூழ இருக்கிற வளிமண்டலத்துக்கு தான் போய் சேரும். நாங்கள் நீரை ஒரு சூழலை பேணுவதற்கான மிக முக்கியமான அடிப்படையாக கொள்ள வேணும். ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. யாழ்ப்பாணத்தில் கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ரெண்டு திருமண மண்டபங்கள் இருக்குது, யாழ்ப்பாண நகரத்தோடு இல்லை, யாழ்ப்பாண மாவட்டத்தில். ஆனால் இந்த நூற்றி இருபத்தி மூன்று மண்டபங்களிலேயும் ஒரு கல்யாண வீட்டுக்கு ஐநூறு பேருக்கு நாங்கள் சொல்ல வேண்டால் ஐநூறு பேருக்கும் அரை லிட்டர் தண்ணி போத்தல் கொடுப்போம். ஆனால் அந்த ஐநூறு பேரும் ஐநூறு அரை லிட்டர் தண்ணி போத்தலையும் குடிக்கிறது கிடையாது. எல்லாரும் அதில் ஒரு ஐம்பது மில்லி லிட்டர் அல்லது நூறு மில்லி லிட்டர் குடிச்சிட்டு மிச்ச தண்ணியை விடுவினோம். ஒன்று, நாங்கள் தண்ணியை வீணாக்கிறோம், அந்த ஐநூறு வெற்று போத்தலையும் வீணாக்கிறோம். நான் அறிஞ்சு அந்த வெற்று போத்தலுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியலை, எங்கே கொண்டே கொட்டினோமா அல்லது எங்கே அதை எரிக்கிறோமா என்று தெரியலை. இப்போ விவசாய அமைச்சு என்ற அடிப்படையில் நான் உங்களிடம் முன்வைக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், இந்த போத்தல் நீர் பயன்பாட்டை இயலுமான வரையில் கட்டுப்படுத்த வேண்டும். மிகப்பெரிய விருந்துகள் அல்லது மிகப்பெரிய விழாக்கள் அல்லது மிகப்பெரிய கூட்டங்களில் தண்ணீரை நாங்கள் போத்தலில் இல்லாமல் வேறு வழிகளில் கொடுப்பதற்குரிய நடைமுறைகளை மேற்கொள்ள வேண்டும். எங்களை பொறுத்தவரைக்கும் நாங்கள் நான் முதல் சொன்னது மாதிரி மிக உன்னதமான சூழலில் வாழ்ந்தவர்கள். இப்போ அப்படி கிடையாது எங்களுக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இனிவரும் காலங்களில் எங்களுடைய விவசாய நிலத்தினுடைய கட்டமைப்பை கூட மாற்றியமைக்க வேண்டும். உங்களுக்கு தெரியும், எங்களுடைய பிரதேசங்களிலே பெரும்பாலும் வன்னி பிரதேசங்களிலே இருக்கின்ற வயல் நிலங்களிலே பெரும்பாலான வயல் நிலங்கள் வந்து சிறுபோக செய்கைக்கு உட்படுத்தப்படாமல் இருக்கிறது. ஏனென்றால் காலபோகத்துக்கு இந்த மானாவாரியான அல்லது மழை கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் பயிர் செய்கைக்கு உட்படுத்தலாம். ஆனால் சிறுபோகத்துக்கு நீர்ப்பாசன வசதி தேவை. ஆனால் நீர்ப்பாசன வசதியை மேம்படுத்தக்கூடிய அளவுக்கு குளங்கள் நீர்ப்பாசன வசதிகளை கொண்டிருக்கவில்லை. நாங்கள் புதிதாக நில அபிவிருத்தி செய்திருக்கிறோம், குள அபிவிருத்தி செய்யவில்லை. நாங்கள் புதுசாக நிலங்களை வெட்டி காடுகளை வெட்டி மக்களுக்கு வழங்கியிருக்கிறோம். ஆனால் அந்த மக்களுக்கு தேவைப்படுகின்ற நீருக்காக எந்த விதமான ஆதாரங்களையும் நாங்கள் உற்பத்தி செய்யவில்லை. யாழ்ப்பாணத்தில் அல்லது வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற ஐம்பத்தி நாலு பெரிய அல்லது நடுத்தர குளங்களை தவிர புதிதாக நாங்கள் பெரிய குளங்களை உருவாக்கவில்லை. கடந்த ஐம்பது நூறு ஆண்டுகளில் அந்த மாதிரியான பெரிய குளங்களை நாங்கள் உருவாக்கல. எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் மிக மோசமான செயற்பாடுகளை தான் செய்து கொண்டிருக்கின்றோம் எல்லா காலங்களிலும். உங்களுக்கு தெரியும், வன்னி பெருநிலப்பரப்பில் இருக்கின்ற பெரும்பாலான வயல் நிலங்களில் காலபோக அறுவடை முடிந்ததற்கு பிறகு அடுத்த மூன்று மாதங்களுள் காய்விழா என்ற ஒரு தாவரம் வளரும்.
உண்மையில் அது மண்ணுக்கு மிக உயர்ந்த நைதரசனை வழங்கக்கூடிய தாவரம். ஆனால் நாங்கள் அதை வெட்டி புதைத்தால் மண்ணுக்கு நைதரசன் கிடைக்கும். நாங்கள் என்ன செய்வோம் என்றால் நெருப்பு வச்சு விடுவோம். அப்படியே ஒரு வயலுக்கு நெருப்பு வச்சுட்டு பார்த்து கொண்டு நிற்க சந்தோஷம். அது நல்லா காற்று டைம்னு சொல்லி சொன்னால் வயல் வெட்டி அந்த நெல் எல்லாம் அந்த வைக்கோல் எல்லாம் காஞ்சி போயிருக்கும். அதோடு சேர்ந்து காய் வளையும் கிட்டத்தட்ட கடும் பச்சையாகவும் இருக்காது, நல்லா வறண்டு போயும் இருக்காது. ஆனால் அது ஓரளவுக்கு ஈரலிப்பாக இருக்கும். அது மண்ணுக்கு அதிகளவான நைதரசனை வழங்கக்கூடியது. நாங்கள் அதை வெட்டி எங்களோட வயலுக்குள்ளே விட்டாலே போதுமானது. ஆனால் நாங்கள் அப்படி செய்கிறது கிடையாது. பெரும்பாலான விவசாயிகள் ஒரு நெருப்பு வச்சுறதனூடாக அவருடைய வயலை துப்புரவாக்கி விடுவார்கள். பிறகு உரம் போடுவார்கள். உண்மையில் அது சர்ச்சைக்குரிய விடயமாக இருந்தாலும் இந்த எங்களுடைய நாட்டினுடைய முன்னாள் ஜனாதிபதி கௌரவ கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் இந்த உரங்களினுடைய தட்டுப்பாட்டை அல்லது உரங்களுக்கு மீதான கட்டுப்பாட்டை மேற்கொண்டிருந்தார். அது உண்மையில் அவர் அந்த மேற்கொண்ட அணுகுமுறை பிழையாக இருக்கலாம், நோக்கம் மிகச் சரியானது. நாங்கள் இப்போ இங்கே எல்லா வீடுகளிலேயும் கிட்டத்தட்ட அண்மித்த முப்பது ஆண்டுகளிலே அநேகமான எல்லா குடும்பங்களிலேயும் ஒரு புற்றுநோயாளரை ஒருவரை கொண்டிருக்கின்றோம். எல்லா குடும்பங்களிலும் ஆக குறைஞ்சது முந்தி என்ன பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் அஞ்சு ஆறு பேர் தான் இருப்பினம் அப்படி அந்த மாதிரியான வருத்தங்களோட. இப்போ பக்கத்து வீட்டில், முன் வீட்டில், பின் வீட்டில் எல்லாம் அந்த மாதிரியான நிலைமை வந்திருக்குது. அதுக்கு மிக முக்கியமானது நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விவசாய உள்ளீடுகளுக்கு அல்லது விவசாய அதிகளவான விவசாய உள்ளீடுகள் நாங்கள் ரசாயன அடிப்படையில் மேற்கொள்வது. எங்களுக்கு இயற்கை அந்த அளவுக்கு வளமான வாழ்க்கை முறைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. நாங்கள் அதை சரியாக பின்பற்றுவது கிடையாது. நான் நினைக்கிறேன் எதிர்வரும் காலங்களில் விவசாய அமைச்சு ஒருவர் ஒரு ஏக்கர் நிலம் வைத்திருந்தால் அந்த ஒரு ஏக்கரும் எட்டு பாத்தியாக அவருக்கு இருந்தால், எட்டு பாத்தியாக இருந்தால் அது ஒரு பாத்தியை ஆழ தோண்டி கிட்டத்தட்ட அவற்றை வயலுக்கு தேவைப்படுகிற தண்ணியை வழங்கக்கூடிய குளமாக மாற்ற வேண்டிய தேவை இருக்குது. ஏனென்றால் இந்த மாறி வருகின்ற காலநிலை அத்தகைய தன்மை கொண்டது. கடந்த மே மாதம் முன்னூற்றி பதினோரு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைத்திருந்தது. இது வடக்கு மாகாணத்தினுடைய வரலாற்றில் கடந்த நூறு ஆண்டு காலங்களில் இல்லாத ஒன்று. எங்களுக்கு மே என்பது மழை வீழ்ச்சி குறைவான ஒரு மாதம். மே மாதத்தினுடைய சராசரி மழை வீழ்ச்சி இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர். ஆனால் இந்த ஆண்டு எங்களுக்கு முன்னூற்றி இருபது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைத்திருக்கின்றது. எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய காலநிலை பருவத்தில் நாங்கள் ஒரு பெரிய மாறுபாட்டை கொண்டிருக்கின்றோம். இனிமேல் நாங்கள் மாறி என்று சொல்வது மாரியாக இருக்கப் போவதில்லை, கோடை என்று சொல்வதும் கோடையாக இருக்கப் போவதில்லை. நாங்கள் இந்த பருவநிலை சம்பந்தமாக ஒரு மீள் பரிசீலனையை மேற்கொள்ள வேண்டும். அந்த மீள் பரிசீலனைக்கு ஏற்ற வகையில் நாங்கள் எங்களுடைய பயிர்கால அட்டவணையும் அல்லது பயிர் பருவங்களையும் மாற்ற வேண்டியிருக்கும். எங்களுடைய மகாபோகம் அல்லது சிறுபோகம் என்பதை நாங்கள் மாற்ற வேண்டியிருக்கும். நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட அந்த நிலைமைக்கு தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். ஏனென்றால் வடக்கு வடக்கு மாகாணத்துடைய வன்னி பெருநில பரப்பினுடைய பல பிரதேசங்களில் இப்போ அறுவடை நடக்குது. சில இடங்களில் சிறுபோகம், ஆனால் சில இடங்களிலே இப்போ தான் முதலாவது உரம் போடினோம். அப்போ கிட்டத்தட்ட ஒரு பிராந்தியத்துக்குள்ளேயே நாங்கள் இந்த பருவம் சார்ந்து வேறுபட்ட நிலைமைகளை கொண்டிருக்கின்றோம். இப்போ எங்களுக்கு எதிர்காலத்திலே இதை விடவும் மோசமான நிலைமை எங்களுக்கு இருக்கலாம். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை முறையை சரியாக மாற்றிக்கொள்ளாவிட்டால் அல்லது எங்களுடைய இந்த பொருளாதார தேட்டத்துக்கான வழிமுறைகளை மாற்றிக்கொள்ளாமல் விட்டால் நாங்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் உயிரோடு இருப்போம். அதற்கு பிறகு சூழல் எங்கள் மீது அதிகளவான ஆதிக்கம் செலுத்தும். உண்மையில் நாங்கள் சூழலோடு மிக இணைந்து வாழ்ந்தவர்கள், சூழல் எங்களோடு சேர்ந்து வாழ்ந்தது. நாங்கள் மற்ற நாட்டு மக்களை விட அல்லது இலங்கையினுடைய மற்ற மாகாண மக்களை விட மிகச் செறிவான மிகச் செழிப்பான சூழல் நடைமுறைகளை பின்பற்றி இருந்தார்கள். உங்களுக்கு தெரியும், நேற்று அதாவது நேற்று முன்தினம் வவுனியாவிலே ஒரு பிரதேசத்திலே ஒரு ரெண்டு தசம் மூன்று என்ற அளவிலே ஒரு புவிநடுக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. நான் அந்த என்னுடைய முகநூலில் அந்த புவிநடுக்கம் நடந்த அந்த புவிநடுக்க புவி மையத்தினுடைய வீட்டினுடைய புகைப்படத்தை போட்டிருந்தேன். இன்றைக்கு காலமே அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அவர் எனக்கு காலமே கோல்டு சொன்னார், ரெண்டு மூன்று நாளாக தங்களோட வீட்டினுடைய பின் நான் போட்டிருந்த அந்த பாயிண்ட் வந்து அவற்றை வீட்டுக்கு பின்னால், அவர் ஒரு மாடி வீடு தான் கட்டியிருக்கிறார், அவற்றை வீட்டுக்கு பின்னால் குழாய் கிணறு அடிச்சிருக்கு. அந்த குழாய் கிணத்திலே மூன்று நாலு நாளாக ஒரு இருவாச்சி வந்து கத்தி கொண்டு இருந்ததுன்னு சொல்லி, அது பொதுவாக இருவாச்சியினுடைய சத்தம் ஒரு மைல் அகவுவதை போல இருக்கும். ஆனால் இது அவர் சொன்னார் சரியான சோகத்தில் அழுத மாதிரி இருந்தது. மூன்று நாட்களாக அப்படி அழுததுண்டு. அந்த அந்த எபிக் பாயிண்ட் அவற்றை வீடு அவர் அதில் போட்டோ எனக்கு போட்டிருந்தார். தன்னுடைய மகன் அதை வீடியோவும் எடுத்திருந்தார். அப்போ கிட்டத்தட்ட இந்த இயற்கையான விட அது அது தற்செயலாக நிகழ்ந்ததோ அல்லது இயற்கையாக நிகழ்ந்ததோ தெரியலை. ஆனால் இந்த மண்ணிலே துளை போட்டு வாழக்கூடிய உயிரினங்கள் இந்த புவிநடுக்கத்தை அறியக்கூடிய ஆற்றல் கொண்டவை. எறும்பு, கரையான், பாம்புக்கு போன்ற பாம்பு போன்றவர்களுக்கு அடுத்து வரப்போகிற அதிர்வை பற்றிய முன்னெச்சரிக்கை இருக்கும். அப்போ இந்த இருவாச்சி பறவை கத்தி என்பது அது தற்செயலானதோ அல்லது இயற்கை அல்லது என்ன மாதிரியோ தெரியலை. ஆனால் இயற்கை எங்களுக்கு உதவி செய்ததற்கான ஒரு சந்தர்ப்பமாக தான் நான் பார்த்துக்கொள்கிறேன். நாங்கள் எங்களை சூழ இருக்கின்ற சூழலை நேசித்தால் இது போன்ற ஒரு முக்கியமான சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு சூழல் எங்களுக்கு அதனுடைய வழிமுறைகளை வழங்கும். ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த காலநிலை மாற்றம் தொடர்பான பல்வேறு விஷயங்களுக்குள்ளே ஆளாகி இருக்கின்றோம். எங்களுடைய வாழ்க்கை முறையை நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி மாற்றிக்கொள்ள வேண்டும். உண்மையில் நாங்கள் முன்னர் அப்படிதான் வாழ்ந்திருக்கிறோம். ஆனால் இப்போ எங்களுக்கு அப்படியான வாழ்க்கை முறை கிடையாது. நாகரிகம் என்ற அடிப்படையிலும் அல்லது எங்களுடைய பகட்டுக்காகவும் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை முறையை மாற்றி இருக்கின்றோம். ஒரு கட்டத்துக்கு பிறகு எங்களுக்கு என்னதான் காசு இருந்தாலும் அதை குடிக்க முடியாது, தண்ணி தான் குடிக்கலாம். என்னதான் கோடிக்கணக்கான காசு இருந்தாலும் பிச்சு சாப்பிட இயலாது, எங்களுக்கு சாப்பாடு தான் வேணும். அப்போ எங்களுடைய பிரதேசத்தினுடைய விவசாயம், நீர்வளம், எங்களை சூழ இருக்கின்ற இந்த சுற்றுச்சூழல் சம்பந்தமாக நாங்கள் ஒரு மிக கூடிய அளவு கரிசனை செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தவில்லை என்றால் எங்களுக்கு காலம் முடிஞ்சிடும். நாங்கள் இன்னும் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். ஆனால் எங்களுக்கு பின்னுக்கு வர சந்ததி இந்த யாழ்ப்பாணம் முதன் முதலில் யாழ்ப்பாணிக்கு கொடுக்குற பொழுது எப்படி இருந்ததோ அப்படி வந்துடும்.
இப்போ கிட்டத்தட்ட பழைய நிலைமைக்கு ஒரு வெறும் மண்தரையாக ஒரு அபிவிருத்தி இல்லாத நிலைமையாக இருக்குது. அதே மாதிரி தான் வடக்கு மாகாணத்தினுடைய ஏனைய பகுதிகளும் இருக்குது. ஸோ எங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய ஏனைய மாகாணங்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது வடமத்திய மாகாணம் தான் முதலாவது காட்டுப்பரப்பை கூடுதலாக கொண்டது. இரண்டாவது நாங்கள் தான் வடக்கு மாகாணம். ஆனால் கடந்த ஏழு ஆண்டுகளாக நாங்கள் வியாபார நோக்கங்களுக்காக பல்வேறு நோக்கங்களுக்காக ஒரு பெரிய அளவில் திட்டமிட்டு எங்களோட காடுகளை நாங்கள் அழிச்சிருக்கிறோம். இன்னமும் ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு இந்த மாதிரியான சின்ன பிள்ளைகளுக்கு நாங்கள் முதிரை மரத்தை போட்டோவில் தான் காட்ட வேண்டியிருக்கும், அல்லது தேக்கு மரத்தையும் போட்டோவில் தான் காட்ட வேண்டியிருக்கும். ஏனென்றால் எங்களுடைய பிரதேசங்களில், குறிப்பாக எங்களுடைய வன்னி பெருநிலப்பரப்பில் இருக்கின்ற முதிரை மரங்களில் பல மரங்கள் வெட்டப்பட்டிருக்கிறது. அந்த முதிரை மரங்களை வெட்டுவதற்காகவே பல்வேறு வகையான காடழிப்பு செயற்பாடுகள் திட்டமிட்ட வகையில் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அப்போ எங்களுடைய சூழல் எங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இல்லாமல் போனால் அடுத்து வார சந்ததி இந்த சூழலால் பல்வேறு வகைப்பட்ட பாதிப்புகளை அல்லது பல்வேறு வகைப்பட்ட துன்பங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கும். ஆகவே இன்றைய நிகழ்வு என்பது விவசாய அமைச்சு ஏற்பாடு செய்திருந்தாலும் கூட இந்த வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் தனி இன்னொரு பருவத்துக்கு கடும் வெப்பத்தாலே ஆக்கள் சாகுவினம். ஆனால் நாங்கள் வடக்கு மாகாணத்தில் இருக்கிற ஆக்கள் வெப்பத்தாலையும் இறப்பது கிடையாது, குளிராலையும் இறப்பது கிடையாது. இந்த சூழல் எங்களுக்கு ஒரு சௌகரியமான வானிலையை தந்திருக்கின்றது, சௌகரியமான நிலைமையை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆனால் நாங்கள் இந்த சூழலுக்கு தான் அசௌகரியமான நிலைமைகளை ஏற்படுத்துகின்றோம். அப்போ இந்த சந்தர்ப்பத்தில் நான் உங்களிடம் வேண்டிக் கொள்வது, இந்த எதிர்கால சந்ததியின் அடிப்படையில் நாங்கள் எங்கள் அளவில் செய்யக்கூடிய சில மாற்றங்களை மேற்கொள்வதனூடாக இந்த சூழலை எங்களால் பாதுகாக்க முடியும். உங்களுக்கு தெரியும், யாழ்ப்பாணத்தில் இயற்கை காடுகள் கிடையாது. ஆனால் நாங்கள் உருவாக்கிய காடுகள் யாழ்ப்பாணத்தினுடைய தாவர பரப்பினை அதிகரிச்சிருக்குது. அது ஒரு காலம்தான். முந்தைய எங்களோட வீட்டில் மாமரம், பிலாமரம் அந்த மாதிரி மரங்கள் மரங்களை வாங்கி நட்டிருக்கிறோம். நிறைய தண்ணி ஊற்றுவோம், அது வளரவே மாட்டுது. இருந்தாலும் எங்களுடைய முயற்சி, நாங்கள் ஒரு கடும் முயற்சி உள்ள ஆட்கள், அது கொஞ்சம் வளர்ந்துடும். ஆனால் அது எங்களுடைய இந்த தாவர பரப்பை அதிகரிக்கிறதுக்கு எந்த வகையிலும் போதுமானது கிடையாது. எங்களுக்கென்று, எங்களின் சூழலுக்கென்று, எங்களுடைய நிலத்துக்கு பொருத்தமான தாவரங்கள் இருக்கின்றது. அந்த தாவரங்களை நாங்கள் நிறைய வளர்க்க வளர்க்க வேண்டும். அந்த தாவரங்களினூடாக எங்களுடைய பிரதேசத்துக்கான சூழலை நாங்கள் மேம்படுத்திக் கொள்ளலாம். அப்போ எதிர்வரும் காலங்களில் நாங்கள் எங்களுடைய சூழலுக்கேற்ற வகையிலான தாவரங்களை, எங்களுடைய சூழலுக்கேற்ற முறையான வாழ்க்கை முறைகளை எல்லாம் பேணுதல் வேண்டும். என்னை பொறுத்தவரையில் நாங்கள் அபிவிருத்தி வேணும், அது தவிர்க்க முடியாதது. ஆனால் அந்த அபிவிருத்தியினுடைய பயன்பாடு தொடர்ச்சியாக நிலைத்து நிற்கக்கூடியதாக இருக்க வேண்டும். நாங்கள் அன்றைய சூழலை மட்டும் அல்லது அன்றைய நாளினுடைய தேவையை மட்டும் கருத்தில் கொண்டு மேற்கொள்ளப்படுகின்ற செயற்பாடுகள் எதிர்வரும் காலங்களில் எங்களுடைய சந்ததியை ஒட்டுமொத்தமாகவே பாதிக்கும். ஆகவே எங்களுடைய சூழல், எங்களுடைய காலநிலை எல்லாமே எங்களுக்கு வாய்ப்பானதாக மாறி மாறி இருந்தது.
எதிர்காலத்திலும் அது ஒரு வாய்ப்பான நிலைமையாக மாற வேண்டும். அதை நோக்கி நாங்கள் நகர வேண்டும். எங்களை பொறுத்தவரையில், என்னை பொறுத்தவரையில் நான் பல இடங்களில் குறிப்பிடுகின்ற ஒரு விடயம், தனிமனித விழிப்புணர்வு தான் எல்லா வகையான அடிப்படைகளையும் உருவாக்கும். எங்களுடைய பிரதேசங்களில் இத்தகைய விழிப்புணர்வுகளை நாங்கள் பல வகைகளில் மேற்கொண்டிருக்கின்றோம். பல்வேறு வகையான நடவடிக்கைகளை நாங்கள் மேற்கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இந்த சூழல் பற்றி அல்லது எங்களுடைய சுற்றுப்புறம் பற்றி நாங்கள் கொள்ளுகின்ற மிக கூடுதலான கரிசனை எங்களுடைய வாழ்க்கையை இன்னமும் அமைதியாகவும் இன்னமும் சந்தோஷமாகவும் மாற்றும். அதை நோக்கி நாங்கள் நகர வேண்டும். அதை நோக்கி நாங்கள் செயற்பட வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதை நோக்கி செயற்படுவோம் என உறுதி எடுத்துக்கொள்வதோடு இன்றைய இந்த நிகழ்வுக்கான சந்தர்ப்பத்தை வழங்கிய வடக்கு மாகாணத்தினுடைய விவசாய அமைச்சினுடைய மதிப்பார்ந்த செயலாளர் அவர்களுக்கும் விவசாயத்துறை விவசாயத்துறை சார்ந்தவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.